शुक्लाम्बरधरं विष्णुम्।
குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். இன்று நாம் பார்க்க இருக்கும் நாமயோகம் பதினேழாவது நாம யோகம் என்று சொல்லப்படும் வியதிபாதம் நாமயோகத்தை நாம் பார்க்க போகிறோம். வியதிபாதம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பலமாகவும் சுக்கிரன் பலவீனமாகவும் இருக்க வேண்டும். இந்த வியதிபாதம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு பழக்க வழக்கங்களையும், ஒரு சிறிய கெட்ட பழக்க வழக்கங்களை உடனடியாக அவர்களுக்கு ஒரு தொற்று மாதிரி அவங்களுக்கு உடனே ஒட்டிக்கொள்ளும். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. இரண்டாவதாக அவங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கவும் ஒரு அதிர்ஷ்டத்தை செய்ய வேண்டும் என்றால் பைரவருக்கு எண்ணெய் காப்பு சாற்றினால், எந்த கடவுளுக்கு வேணாலும் சாத்தலாம், எண்ணெய் காப்பு எண்ணெய் வாங்கி கொடுக்கணும். கோவில்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கணும். முக்கியமாக பைரவருக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். எண்ணெய் காப்பு கா கோயிலில் சாமிக்கு சாத்துவாங்க, இது எல்லாருக்கும் தெரியும். அந்த எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு யோகமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் காண்பீர்கள். அதே போல் இந்த வியாதிபாதம் யோகத்தில் பிறந்தவர்கள் மெத்தையில் படுப்பது, கட்டிலில் படுப்பது, கோவில் குருக்களிடம் சண்டை போடுவது, இந்த நர்ஸு செவிலியர்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, நர்ஸு, இந்த போது ஆளுங்கள்ட்ட பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சண்டை போடுவது, இதெல்லாம் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிங்க. இதெல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும். நேர்களே, இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன விஷயமாக தான் இருக்கும், ஆனால் நம் வாழ்க்கையில் அன்றாட இதை கவனிக்காமல் செய்து கொண்டிருப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் அவர்களை தொந்தரவு பண்ணார்கள். நான் சொன்ன இந்த நபர்களை டிஸ்டர்ப் செய்யாமல் இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி வளர்ச்சி இந்த வியாதிபாதம் யோ யோகத்துக்கு அமையும். அதனால் நண்பர்களே, மேலும் இதுபோல் நல்ல ஒரு தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வ அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வணக்கம்.
Don't forget to like and subscribe.